விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. அதாவது நாம் எப்படி நீதிமான்களாக்கப்பட்டோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று மறுபடியும் மறுபடியும் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா இதுதான் விசுவாசி வாழும் முறை. விசுவாசிங்கிறவன் விசுவாசத்தினாலே பிழைக்க வேண்டும். அப்ப அவன் எப்ப விசுவாசத்துல பிழைக்க ஆரம்பிக்கிறான்? அவனுடைய முதல் மூச்சு எப்ப விட ஆரம்பிக்கிறான்னு சொன்னா, எப்போ அவன் மறுபடியும் பிறந்தானோ, எப்போ தேவனுடைய ராஜ்யத்தில் நீதிமான் என்று எண்ணப்பட்டானோ, அப்பதான் அவனுடைய முதல் மூச்சு, அப்பதான் அவனுக்கு உயிர் உண்டாகிறது, இந்த ஆவிக்குரிய ஜீவன் உண்டாகிறது. அப்போலிருந்து இனி எப்பொழுதுமே அவன் விசுவாசத்தினாலே பிழைக்க வேண்டும். விசுவாச வாழ்க்கைனா என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம். நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். அவன் விசுவாசத்தில தான் இனிமே வாழ வேண்டும். அப்ப எனக்கு கிடைக்கிற எல்லாமே, நான் செய்கிற எல்லாமே விசுவாசத்தில் இருக்க வேண்டும். இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன், எப்படி விசுவாசம் வேலை செய்யுது, எப்படி நான் விசுவாசத்தை பெற்றுக்கொள்வது, எப்படி விசுவாசத்தை வளர்ப்பது, எல்லாத்தையும் கொஞ்சம் கவனிக்க வேணும். கவனிங்க, எல்லாத்துக்கும் விசுவாசம் வேணும் என்று நான் சொன்னேன். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துக்கு திருப்போம். எபிரேயர் பதினொன்று முதலாவது வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. இதே ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல வாசிக்கிறேன் பாருங்க. விசுவாசத்தை குறித்து ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல முதலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. Now faith is the assurance, the confirmation, the title deed. எத்தனை பேருக்கு விளங்குது டைட்டில் டீட்னா? உரிமை பத்திரம். ஒரு சொத்துக்கு நீங்க உரிமையாளர்னா அதுக்கு பத்திரம். அதனால தான் அதை பத்திரமா வைக்க சொன்னாங்க. ஏன்னா இது இருந்ததுன்னா உங்களுக்கு ஷுவரா தெரியும் இது உங்களுடையது என்று. இதுதான் உங்களுக்கு அத்தாரிட்டி, எழுதி தரப்பட்டிருக்கிறது, டைட்டில் டீடு. நம்முடைய டைட்டில் டீடு என்னவா? விசுவாசம். Faith is the title deed. நீங்களும் நானும் ஒரு டைட்டில் டீடை வச்சிருக்கிறோம். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்னுடையது. கடவுள் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும், இயேசு கிறிஸ்துவின் மூலமா உண்டான எல்லா ஆசீர்வாதங்களும் என்னுடையது என்பதற்கு எனக்கு டைட்டில் டீடு இருக்குது. எங்க இருக்குது? அது விசுவாசத்தில் இருக்கிறது. என்னுடைய விசுவாசம் தான் டைட்டில் டீடு. ஒரு பத்திரத்தை ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனார்னா இது உங்களுடையது நம்ம வச்சுக்கன்னு சொன்னா நீங்க அந்த சொத்தையே பார்த்துருக்க வேண்டியதில்லை. இன்னும் வந்து அது உங்க கைக்கு ஒருவேளை கிடைக்காம இருக்கலாம், இன்னும் வந்து நீங்க அதை அனுபவிக்காம இருக்கலாம். ஆனாலும் அந்த பத்திரம் கிடைச்சதுனால இனிமே என்ன சொல்வீங்க? எனக்கு அங்க ஒரு லேண்ட் இருக்குதுங்க. நீங்க எங்க இருக்குன்னா பத்திரத்தில் இருக்குது. இருக்குதா இல்லையா? நீங்க பார்த்தது கூட இல்லை, கால் எடுத்து வச்சது கூட இல்லை, அதுல ஒரு வீடு கட்டினது கூட இல்லை. ஆனால் அது உங்களுடையது, பத்திரம் இருக்கிறதுனால. விசுவாசம் அப்படிப்பட்டது. விசுவாசம் என்ன சொல்லுது? இது என்னது? எப்படி எனக்கு தெரியாது என்னதுன்னு? என்னுடைய விசுவாசம் சொல்லுகிறது அது என்னது என்று. கவனிங்க. இப்போ faith is the assurance, the confirmation, the title deed of the things we hope for, being the proof of things we do not see.
நான் காணாத காரியங்களுக்கு இது ப்ரூஃபா இருக்குது, இது ஆதாரமா இருக்கிறது. And the conviction of their reality, bracketல faith perceiving as real fact what is not revealed to the senses. நம்முடைய ஐம்புலன்களுக்கு வெளிப்படாத காரியங்கள், காணப்படாத காரியங்கள், அறிந்து கொள்ள முடியாத ஐம்புலன்களின் மூலமாக அறிந்து கொள்ள முடியாத காரியங்களை அவைகள் உண்டென்று எனக்கு நிச்சயமாய் தெரிவிக்கிறது தான் விசுவாசம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப விசுவாசத்தை குறித்து புரிந்து கொள்ள வேணும். வேத வசனம் சொல்லுகிறது, தேவன் எப்படி உலகத்தை உண்டாக்கினாராம்? விசுவாசத்தினாலே. அப்படியே மூன்றாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா சொல்லியிருக்குது எபிரேயர் பதினொன்றுல, விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டது என்றும். அதாவது விசுவாசத்தினாலே உலகங்கள் உண்டாக்கப்பட்டதான். இப்படி வாசிக்கணும் அதை. விசுவாசத்தினாலே உலகங்கள் உண்டாக்கப்பட்டது. விசுவாசத்தினாலே எப்படி ஆண்டவர் உண்டாக்கினார் உலகத்தை? தேவனுடைய வார்த்தையினால உண்டாக்கினார். அப்ப விசுவாசத்துக்கும் வார்த்தைக்கும் உள்ள தொடர்பை பாருங்க. விசுவாசத்தினால உலகங்களை உண்டாக்கினாராம் தேவன். God is a faith God என்று சொல்லுகிறோம். ஒருத்தர் சொல்றாரு, என்னையா கடைசியில் கடவுளுக்கு கூட விசுவாசம் வேணுமா அப்படின்றாரு. இவர் விசுவாசம்னா தப்பா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறனால தான் அது வழங்கல. கடவுளுக்கு கூட விசுவாசம் வேணுமான்னு சொல்ற. God is a faith God. எல்லாரும் சொல்லுவோம், God is a faith God. தேவன் விசுவாசத்தின் தேவன். விசுவாசத்தின் தேவன்னா என்ன அர்த்தம்? அவர் விசுவாசத்தின் தேவன்னா அவர் வார்த்தையினாலே உண்டாக்குகிற தேவன். அதான் விசுவாசத்தின் தேவன். விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும், இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம் என்று இங்க வாசிக்கிறோம். அப்ப தேவன் வந்து விசுவாசத்தினால உலகத்தை உண்டாக்கினார். எப்படி விசுவாசத்தினால உண்டாக்கினார்? அவருடைய விசுவாசத்தை வார்த்தையினால வெளிப்படுத்தினார். அவர் வெளிச்சம் உண்டாக்கடவது என்று சொன்னபோது அந்த வார்த்தைக்குள்ளே விசுவாசத்தை பேக் பண்ணி அனுப்புகிறார். வார்த்தைகள் வந்து விசுவாசத்தை சுமந்து செல்லுகிற ஒரு மிசைல் மாதிரி இருக்கிறது, ஏவுகணை மாதிரி இருக்குது. உள்ள அந்த வார்த்தைகளுக்குள்ளாக விசுவாசம் பேக் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. அது போய் அது என்ன செய்ய வேணுமோ அதை செய்கிறது. அப்ப தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக அவருடைய விசுவாசம் இருக்கிறது. அப்ப அவருடைய வார்த்தை அவருடைய விசுவாசத்தினாலே நிரம்பி இருக்கிறபடினாலே நாம் இப்படி சொல்லலாம், விசுவாசம் என்பது அவருடைய வார்த்தை. விசுவாசம் வார்த்தை ஒண்ணுதான். ஏன்னா வார்த்தையில விசுவாசம் இருக்கிறது. விசுவாசம் வார்த்தையில் இருக்கிறதுனால அந்த விசுவாசம் வார்த்தையும் இப்ப ஒன்னாயிடுச்சு.
ஆகவே நாம் எப்படி சொல்லலாம்? விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லுகிறது எப்படி சொல்லலாம்? வார்த்தையினால் நீதிமான் பிழைப்பான். ரெண்டும் ஒன்று தான். இப்போ ஒத்துக்கிறீங்களா? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னா எப்படி பிழைப்பான்? வார்த்தையினால் நீதிமான் பிழைப்பான். தேவன் எப்படி பிழைக்கிறார்? வார்த்தையினால் பிழைக்கிறவர் அவர். தேவன் எப்படி காரியங்களை செய்கிறார்? வார்த்தையினால் காரியங்களை செய்கிறார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அதனால தான் இயேசு சொன்னாரு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, விசுவாசி பிழைக்கிற விதம் அதுதான். விசுவாசின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவன் விசுவாசின்னு சொன்னா என்ன? அவன் வார்த்தையை விசுவாசிக்கிறவன். வார்த்தை அவனுக்குள்ள இருக்கிறது, வார்த்தை அவன் இருதயத்தில் இருக்கிறது, வார்த்தை அவன் விசுவாசிக்கிறான், வார்த்தை அவன் வாயிலே வைத்திருக்கிறான். வார்த்தையை நம்பி வாழுகிறவன், வார்த்தையின்படி செய்கிறவன், அவன் வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிறவன், அவன் தான் விசுவாசி. இருக்கீங்களா? விசுவாசின்னு சொன்னா அதனுடைய அர்த்தமே அதுதான். வார்த்தை அவனுக்கு அதிகமாக உள்ளத்துல இருக்கிறது. அப்ப உள்ளத்தில் இருக்கிற அந்த வார்த்தை அவனுக்குள்ளே விசுவாசத்தை உண்டாக்குகிறது. அதனாலதான் வார்த்தையும் விசுவாசம் ஒன்று என்று நாம் சொல்லுகிறோம். உங்களுடைய தொழில் பெருக வேண்டும் என்றால், உங்களுடைய கையிட்டு செய்கிற வேலையிலே உங்களுக்கு பெருக்கம் ஏற்பட வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? விசுவாசத்தை எடுத்து உள்ளத்திலே வைக்க வேண்டும். தேவன் உலகத்தையெல்லாம் உண்டாக்குன போது முதல்ல என்ன பண்ணாரு? என்ன உண்டாக வேணும், என்ன விருப்பம் என்கிறத ஒரு விருப்பத்தை உள்ள வைத்தார். மனிதனை உண்டாக்க வேணும், மனுஷியை உண்டாக்க வேணும், ஏதேன் தோட்டத்தை உண்டாக்க வேணும், அவர்களுக்கு இப்படிப்பட்ட மரம் செடி கொடிகளை உண்டாக்க வேணும், மிருகங்களை உண்டாக்க வேணும், பறவைகளை உண்டாக்க வேணும், கடல்களை, மலைகளை, காடுகளை உண்டாக்க வேணும் என்று சொல்லி விருப்பங்களை தனக்குள்ளே வைத்திருந்தார். எல்லாம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே அந்த உண்டாகக்கூடிய காரியங்களை எல்லாவற்றையும் குறித்த விருப்பங்கள் அவருடைய உள்ளத்திலே வளர்ந்து கொண்டிருந்தது. உள்ளத்தை அப்படிப்பட்ட விருப்பங்களால் நிறைத்து எதை விரும்பினாரோ அதை பேசினார். இருளடைந்த உலகத்தை பார்த்தாரு, வெளிச்சம் வேணும்னு விரும்பினாரு. அவருடைய உள்ளம் சொல்லுது வெளிச்சம் தான் வேணும்னு, வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லுகிறார். அப்படிதான் உண்டாக்குனார். நாம் எப்படி செய்கிறோம்? நாம் அப்படிதான் செய்யணும். ஒண்ணுமே இல்லாதப்ப இருள் உலகத்தை சூழ்ந்து கொண்டிருந்த போது தேவன் அதை எப்படி பார்த்தாரோ அது மாதிரி தான் நம்மளும் சில நேரத்தில் வாழ்க்கையை பார்க்குறோம். ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அப்போ அங்கேருந்து ஆரம்பிக்கணும். அங்கேருந்து என்ன வேணுமோ அதை நாம் பேச ஆரம்பிக்க வேண்டும். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல. பாருங்க, நம்ம வித்தியாசமான ஒரு ஜாதி. சாப்பிடுற சாப்பாடுனால பிழைக்கிறவர்கள் இல்லை விசுவாசிகள். எதனால பிழைக்கிறவர்கள்? வார்த்தையினாலே பிழைக்கிறவர்கள். உழைப்பினால பிழைக்கல விசுவாசிகள். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்.
மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்லன்னு சொன்னா அதான் அர்த்தம். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப நான் கையிட்டு செய்கிற வேலையும் போது ஆண்டவரே வேர்வை சிந்துறேன் அப்படின்னு சொல்றது இல்லை. நானு நான் சொல்றது கையிட்டு செய்கிற எல்லா வேலையின் மீதும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் கர்த்தர் என்று எழுதியிருக்கிறது. கட்டளை இட்டிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வாதம் என் கையின் பிரயாசத்தில் உண்டாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அதுதான் எனக்கு சம்பாத்தியத்தை கொடுக்கிறது. ஹலோ, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, உழைப்பினால் மாத்திரமல்ல, வேர்வையினால் மாத்திரமல்ல. இல்ல இல்ல, மனுஷன் எதனால் பிழைக்கிறான்? வார்த்தையினால் பிழைக்கிறவர்கள் நீங்களும் நாங்களும். எல்லாம் சொல்லுங்க, விசுவாச ஜீவியம் வார்த்தையில பிழைக்கிற ஜீவியம். அப்ப ஒவ்வொரு விசுவாசியும் வார்த்தையில பிழைக்கணும். வார்த்தையில பிழைக்கிறது தான் விசுவாச ஜீவியம். தேவனுடைய வார்த்தையை நம்புவது, என்னுடைய ஆவியை குறித்து, ஆத்மாவை குறித்து, சரீரத்தை குறித்து, கையின் பிரயாசத்தை குறித்து, குடும்ப வாழ்வை குறித்து, என்னுடைய பிள்ளைகளை குறித்து, என்னுடைய கம்பெனியை குறித்து, என்னுடைய தொழிலை குறித்து, எல்லாவற்றை குறித்து விசுவாசம். தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிற விசுவாசத்தை என்னுடைய உள்ளத்தில் வைத்து அதன் மூலமாக எனக்கு பிழைப்புண்டாகிறது. அதன் மூலமாக எல்லாம் நல்லா போனாதான் நான் விசுவாசத்திலே பிழைக்கிறவன். அப்ப எப்படி பிழைக்கிறீங்க? உங்கள் பிழைப்பு எப்படி? விசுவாசத்தினாலதான் பிழைப்பு. நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், அதனால பிழைக்கிறேன். உங்களுடைய தேவைகள் எப்படி சந்திக்கப்படுகிறது? கர்த்தரை விசுவாசிக்கிறேன், அதனால சந்திக்கப்படுது. வேலையினால சந்திக்கப்படல, உங்க தாத்தாவால சந்திக்கப்படல, உங்க மாமா சித்தப்பா இவங்களால சந்திக்கப்படல, யாரோ ஒரு பெரிய பணக்காரரால சந்திக்கப்படல. உங்களுடைய தேவைகள் எப்படி சந்திக்கப்படுகிறது? விசுவாசத்தினால். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அப்ப விசுவாசத்தினால் பிழைக்கிறதுனா வார்த்தையினாலே பிழைப்பது. அப்ப வியாதியா இருக்கும்போது என்ன சொல்லணும்? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஒருத்தர் சொன்னார் பாருங்க, மருந்தெல்லாம் போட்டுக்கிறாரு. ஆனா சொல்றாரு, நான் மருந்து விசுவாசிக்கிறது இல்லை, ஆண்டவரை விசுவாசிக்கிறேன். மருந்து இப்போ தற்சமயம் தலைவலியா இருக்குது, போட்டுக்கிறேன், இப்போ உடனே தலைவலி நீங்கணும் எனக்கு. ஆனால் மருந்து பேர்ல எனக்கு கொஞ்சம் கூட விசுவாசம் கிடையாது, கர்த்தர் பேர்ல தான் விசுவாசம். எப்படி இருக்கு பாருங்க, அதுதான் கரெக்ட். மருந்து என்ன சுகமாக்க முடியாது, கர்த்தர் என்னை சுகமாக்குகிறார். அப்ப மருந்தினால் நான் பிழைப்பேன் அப்படின்னு எங்கேயும் சொல்லி இல்லைங்க. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். எல்லாம் விசுவாசத்தினால தான் பிழைக்கிறது. அப்ப விசுவாசத்தினால பிழைக்கிறதுனா வார்த்தையினாலே பிழைக்கிறது. அப்ப பாருங்க, அப்ப விசுவாசம் என்கிறது நான் எடுத்து என்னுடைய உள்ளத்தில் வார்த்தையை வைத்து அதனால் நிரப்பும் போது என்னுடைய உள்ளம் விசுவாசத்தினால் நிறைந்து இருதயத்து நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லுது இல்லையா? அப்படிதான் எல்லாத்தையும் நான் உண்டாக்குகிறேன். என்னுடைய உள்ளத்தில் வார்த்தையை வைக்கிறேன். இந்த ஊழியம் சிறப்பாக இருக்கும்படியாக என்னென்ன வாக்குத்தத்தங்கள் தேவனுடைய வார்த்தையில் கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லாத்தையும் உள்ளத்தில் வைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும்படியாக தேவனுடைய வார்த்தை என்னெல்லாம் சொல்லுது அதெல்லாம் எடுத்து உள்ளத்தில் வைக்கிறேன். பொருளாதாரம் நன்றாக இருக்கும்படியாக எல்லா தேவனுடைய வாக்குத்தத்தங்களும் எடுத்து உள்ளத்தில் வைக்கிறேன். என்னுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்படியாக என்னென்ன வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் எடுத்து உள்ளத்தில் வைக்கிறேன். உள்ளத்தில் வச்சு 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 நிரப்புகிறேன். நிரப்பும் போது இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இப்படிதான் பிழைக்கிறோம், இப்படிதான் இருக்கிறோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதை பண்ண உடனே எப்படி வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னா, இந்த லைட் சுவிட்ச் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிருது விசுவாசம். லைட் சுவிட்சை போட்ட உடனே லைட்டு வருது. ஏன்னு சொன்னால், நீங்கள் லைட் சுவிட்சை சும்மா ஒரு சுவிட்சை இங்கே போட்டு இப்படி தட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலை செய்யாது. அதுக்கு முன்னால் எலக்ட்ரிஷியன் வந்து எல்லாத்தையும் ஒயரிங் பண்ணி எல்லாம் இபியில் வந்து கனெக்ஷனை கொடுத்து எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டா அப்புறம் சுவிட்சை தட்டினா போதும் இல்லையா? சுவிட்சை தட்டினோன்னா லைட்டு எரியுது. சுவிட்சை தட்டிட்டு லைட் இன்னைக்கு எரியுமா எரியாதான்னு யாராவது கேட்குறீங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா அதுக்கு வேண்டிய ஒயரிங் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய வேலை ஒன்று நடந்திருக்குது. அநேகம் பேருக்கு இதுதான் புரியல. விசுவாச வாழ்க்கைங்கிறது ஏதோ ஒரு மந்திரஜாலம் மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் இப்படி சொன்னவொன்னே அப்படி ஆயிடுன்னு. கிடையாது, கிடையாது. அப்படி நாங்கள் போதிக்கிறது கிடையாது. என்ன விசுவாச ஜீவியம்? எப்படி ஆட்களை வந்து இந்த கட்டணம் முழுவதையும் ஒயரிங் பண்ணாங்களோ அது போல ஒரு பெரிய வேலை, ஒரு ப்ராஜெக்ட் இருக்குதுங்க. உள்ள இருதயத்தை எடுத்து ஒயர் பண்ணணும். முதல்ல விசுவாசத்தினால் நிரப்ப வேண்டும் இருதயத்தை, தேவனுடைய வார்த்தையினால் நிரப்ப வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த சூழ்நிலையில மாறுதலை நீங்கள் காண விரும்புகிறீர்களோ, வெற்றியை ஜெயத்தை காண விரும்புகிறீர்களோ, அதற்கெல்லாம் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும்படியாக உள்ளத்துல என்ன பண்ண வேண்டும்? வார்த்தைகளை வைக்க வேண்டும். அதற்கேற்ற வார்த்தைகளை உள்ளத்துல வைக்க வேண்டும். வச்சுட்டா ஒயரிங் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சுவிட்சை தட்டினா டக்குன்னு வேலை செய்யும். வெறும் டம்மி சுவிட்சை போய் தட்டிக்கிட்டே இருந்தாலும், இன்றைக்கெல்லாம் தட்டினாலும் சுவிட்சு தான் உடையும் ஒழிய அங்கே லைட்டு எரியாது. கரண்ட் அங்கே வந்து பாஸ் ஆனால் தான் இங்கே வந்து பாஸ் ஆகிறதுக்கு, அங்கே உள்ளே இருந்தால் தானே வெளியே வர்றதுக்கு. அப்போ பாருங்க, விசுவாசம் அப்படி தான் வேலை செய்யுது. ஆனால் விசுவாசத்துக்கு நீதிக்கும் இப்படி தான் கனெக்ஷன் பாருங்க. ரோமர் பத்தாம் அதிகாரத்துக்கு திருப்போம். நீதிக்கும் விசுவாசத்துக்கும் என்ன சம்பந்தம்னு காமிச்சிடுறேன். ரோமர் பத்து ஆறாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலாகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்திலே சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுகிறதுமன்றி, அதாவது விசுவாசத்தினால் ஆகும் நீதி, அதுதானே தேவன் நமக்கு உண்டாக்குன நீதி, நாம விசுவாசத்தினால பெற்றுக்கொண்ட நீதி இல்லையா? விசுவாசத்தினால் ஆகும் நீதி என்ன சொல்லுதான்? இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. விசுவாசத்தினால் ஆகும் நீதி என்ன சொல்லுதான்? இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. அப்ப பாருங்க எப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கிக்கிறாரு. பிரசங்கிக்கிறதுல தேவனுடைய வார்த்தை அதை பிரசங்கிக்கிறாரு. அப்ப கேட்கிற அந்த தேவனுடைய பிள்ளைகள் எப்படி கேட்கிறார்களாம்? அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த தேவனாலான அந்த நீதி, விசுவாசத்தினாலான நீதி என்ன சொல்லுதாம்? இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் இருக்கிறது. அப்ப பாருங்க, நீதி உள்ள இருந்துகிட்டு என்ன வேலை செய்து பாருங்க. ஒரு மனுஷன் நீதிமானாக்கப்பட்டான் என்கிறதை உணர்ந்த உடனே அது என்ன சொல்லுகிறது? இந்த வார்த்தை விசுவாச வார்த்தை, இது எனக்கு சமீபமாய் இருக்கிறது, என் வாயில் இருக்கிறது, என் உள்ளத்தில் இருக்கிறது.
இது விசுவாச வார்த்தை. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ரட்சிப்பு அப்படிதான் உண்டாகுது. எப்படி உண்டாகுது? போய் கடவுளை மேலேருந்து கொண்டாடுறது இல்லைங்க, பாதாளத்திலிருந்து ஏறி வர பண்றது இல்லை. விசுவாசத்தினாலாகும் தேவ நீதி என்ன சொல்லுகிறதாம்? இதோ உன் வாயில இருக்கிறது வார்த்தை, சமீபமாக இருக்கிறது, உன் உள்ளத்தில் இருக்கிறது, வாயில இருக்கிறது, அதை பேச என்று சொல்லுகிறது. அதை பேசுகிறோம், உடனே நீதி உண்டாகிறது. நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்ப ஒரு மனுஷன் தேவ நீதியை பெற்றிருக்கும் போது எப்படி அது வேலை செய்யுதுன்னு சொன்னா, அந்த நீதி அவனுக்கு சொல்லுதான், ஒன்றும் இல்லை, இந்த வார்த்தையை சொன்னினாலே நீ பிழைப்பாய். இந்த வார்த்தையை பேசுது, உனக்கு சமீபமாய் இருக்கிறது, உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இது விசுவாச வார்த்தை, இதை பேசு, இதுல உனக்கு பிழைப்புண்டாகும் என்று சொல்லி தேவ நீதி சொல்லுகிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ ஒருத்தன் நீதிமான் என்கிற அந்த உணர்வு வந்த உடனே அவனுக்குள்ள என்ன ஆகிறது? எல்லாத்தையும் தேவன் எனக்காக வைத்து விட்டார், நான் சொல்றது தான் நடக்கும், நான் சொல்றது தான் ஆகும், நான் சொல்றது தான் ஆகும். ஒருத்தர் வயசானவர் ஒருத்தர் சொன்னார் பாருங்க, அவர் சொல்றாரு, என்னைக்கு போவாரோன்னு ஜனங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் நான் சொல்றது தான் நடக்கும்ன்றார். நான் என்னைக்கு சொல்றேனோ அன்னைக்கு தான் போவேன்றார். ரொம்ப கரெக்டு. அவர் சொல்றாரு, நான் என்ன சொல்றேனோ அதுதான், நான் ரெடினா ரெடி, ஆண்டவர் கிளம்பிடுவேன், அவ்வளோதான். பட்டுன்னு போயிட்டாருன்னுலாம் கிடையாது. நான் என்னைக்கு சொல்றேனோ அன்னைக்கு தான் போவேங்கிறாரு. அது நீதி. உள்ளத்தில் அந்த தைரியம் இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது. நான் கடவுளுடைய பிள்ளை, நான் சொன்னபடி தான் ஆகும், நான் இப்படி விசுவாசிக்கிறேன், நான் இதை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி அதை விசுவாசிக்கிறபடினாலே அவர் சொன்னபடி தான் ஆகும் என்கிற அந்த நிச்சயம் அவருக்குள்ள இருக்கிறது பாருங்க. அப்ப பாருங்க, விசுவாசம் உள்ளத்தில் இருந்துகிட்டு கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அது வாயில விசுவாச வார்த்தை இருக்கிறது. நீதி சொல்லுது, அந்த வாயில வார்த்தையை பேசு, உள்ளத்தில் இருக்கிற விசுவாசத்தை ரிலீஸ் பண்ண போதும், அது உனக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறது. அப்ப நீதியை குறித்து அறிந்தவர்களுக்கும் நீதியை குறித்து அறியாதவர்களுக்கும் தான் வித்தியாசம். நீதியை குறித்து அறியாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, யாரையாவது பிரதர் கொஞ்சம் பரலோகம் போய் ஆண்டவரை கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க, ஏதாவது கொஞ்சம் ஆண்டவரை கொஞ்சம் பண்ண சொல்லுங்க, நீங்கள் எதையாவது பண்ணி ஆண்டவர்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டு ஏதாவது பண்ணி எங்களுக்கு செஞ்சு தாங்க அப்படிங்கிற அப்ரோச் அவங்களுக்கு. அவங்க எப்போவுமே அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு என்னென்னா இப்போ தான் ஏதோ நடக்க போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம். இந்த பாவிக்கு கர்த்தர் ஏதாவது செய்யணும், நீங்கள் தான் ஜெபம் பண்ணி இந்த பாவிக்காக கர்த்தரை வேண்டிக் கொண்டு எதையாவது நன்மையை பெற்று தாருங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நீதிமான் என்கிற அந்த சத்தியத்தை அறிந்தவன், நான் நீதிமானாக இருக்கிறேன்ற அறிந்தவன், அவன் எப்படி இருக்கிறான்னு சொன்னால், நான் நீதிமானாக இருக்கிறேன், எல்லாம் எனக்கு சொந்தம், நான் கேட்கிற வார்த்தை விசுவாச வார்த்தை, இது எனக்கு சமீபமாக இருக்கிறது, என் வாயிலும் என் இருதயத்திலும் இந்த வார்த்தை இருக்கிறது. தேவன் எனக்காக வைத்திருக்கிறவரெல்லாம் ரொம்ப தூரத்தில் இல்லை. இந்த வார்த்தை எவ்வளோ சமீபமாக இருக்குதோ அவ்வளவு சமீபமாக எனக்கு வாழ்வு இருக்கிறது. என்னுடைய பிரச்சனைக்கான பதில்கள் என்னுடைய வார்த்தை எவ்வளவு சமீபமாக இருக்கிறதோ அவ்வளவு சமீபமாய் என்னுடைய பிரச்சனைக்கான பதில்களும் இருக்கிறது. நான் கடவுளுடைய பிள்ளை, ஆகவே தேவனை போலவே நான் இருக்கிறேன். தேவன் வெளிச்சம் உண்டாக்கடவுது என்று சொல்லி வெளிச்சத்தை உண்டாக்குனது போல நானும் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறபடினாலே, அவருடைய சுவாபத்தை கொண்டிருக்கிறவனா இருக்கிறபடினாலே, அவருடைய சாயலில் அவருடைய ரூபத்தில் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடினாலே, அவர் விசுவாச தேவன், விசுவாச தேவனின் விசுவாச பிள்ளையா நான் இருக்கிறபடினாலே, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடினாலே, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடினாலே, நான் இந்த சூழ்நிலையில, இந்த என்னுடைய கஷ்ட நேரத்தில், என்னுடைய பிரச்சனையின் நேரத்தில் நான் சமீபமாயிருக்கிற அந்த வார்த்தை, என் இருதயத்திலும் வாயிலும் இருக்கிற அந்த வார்த்தையை வைத்து எனக்கு வாழ்வை, பிழைப்பை, விடுதலையை, சுகத்தை, சமாதானத்தை நான் உண்டாக்குவேன் என்று தேவ நீதி சொல்லுகிறது. இதுதான் வித்தியாசம். இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு பிரச்சனை எவ்வளோ தூரத்தில் இருக்குது? மூக்குலேருந்து சரியாக ஒரு இன்ச்சு தான். இவ்வளோ கிட்ட வச்சுக்கிட்டு ட்ரெயின் ஏறி போகிறாங்க. எங்கே போகிறீங்கன்னா அங்கே இருக்குதுங்க. அங்கே உபவாச கூட்டத்துக்கு போய் நான் தேவனோடு போராடி நான் அதை பெற்றுக்கொண்டு வரலான்னு இருக்கிறேன். அங்கே கூட நிறைய பேர் சேர்ந்து ஒரு ஆயிரம் பேராக சேர்ந்து போராடலான்னு இருக்கிறோம். தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் செய்து முடித்ததை எதுக்கு ஆயிரம் பேர் மல்லு கட்டிட்டு நிற்கிறீங்க? இயேசு கிறிஸ்து செய்து முடித்ததை வார்த்தை நமக்கு அறிவிக்கிறது. இந்த வார்த்தை சமீபமாக இருக்கிறது. வாயிலும் எங்கே இருக்குது? இருதயத்தில் இருக்குது. நான் நீதிமான்ங்கிற அந்த உணர்வு இல்லாதனால தான் அந்த விசுவாசம் எழும்ப மாட்டேங்கிறது. தேவ நீதி இப்படி சொல்லுகிறது, சமீபமாக இருக்குது, வாயில் இருக்குது, இருதயத்தில் இருக்கிறது. இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினா போதும், உனக்கு பிழைப்புண்டாகும் என்று இது சொல்லுகிறது. அப்போ வார்த்தையினால் பிழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதைத்தான் சொல்லியிருக்குது, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். எப்படி பிழைக்க போறீங்க? விசுவாசத்தால். வேலையில் எப்படி பிழைப்பீங்க? விசுவாசத்தால். சரீரத்தில் எப்படி வாழ்வு? சுகம் எப்படி? விசுவாசத்தால். விடுதலை எப்படி? பொருளாதார செழிப்பு எப்படி? எல்லா வாழ்க்கையில எல்லாமே அப்படிதான். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான்.